அனைவரும் போற்றுகின்ற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி கலைஞர் அவர்கள். மறைந்தும் மறையாமல் நம்முடைய உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தலைவருடைய 100வது ஆண்டு நினைவு நாள் நிகழ்ச்சியை அந்த ஆண்டு நிறைவு நாள், இந்த ஆண்டினுடைய 100வது ஆண்டை நாம் அனைவரும் நினைவு கூற வேண்டும். உங்களுக்கு தெரியாததல்ல, தலைவர் கலைஞர் இருந்த பொழுதுதான் இந்த வீடு கட்டும் திட்டம். அவர் கூரை வீடுகளே குடிசை வீடுகளே இருக்கக்கூடாது என்று ஒரு திட்டத்தை உருவாக்கினார். அவருடைய கனவு அதுதான். அதைத்தான் இன்றைய அவர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி MK Stalin அவர்கள் செய்கின்ற திட்டம்தான் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம். இந்த இல்லம் கட்டும் திட்டத்தின் மூலமாக எல்லா இடங்களிலேயும் நம்முடைய இந்த கூரை வீடுகளே இல்லை என்ற நிலைமையை உருவாக்க வேண்டும். இதோட பேசும்போது சிவா சொன்னாரு, மற்ற நண்பர்கள்லாம் பேசும்போது சொன்னாங்க, விக்கிரவாண்டி தொகுதி நிறைய கட்டி கொடுக்கணும். விக்கிரவாண்டி தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் குடிசை வீடுகளே இருக்கக்கூடாது என்று திட்டம் தீட்டுகின்ற தலைவர் தான் நம்முடைய தலைவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அதனால இந்த விக்கிரவாண்டி தொகுதியா இருந்தாலும், விழுப்புரம் தொகுதியா இருந்தாலும், திருக்கோயிலூர் தொகுதியா இருந்தாலும், வானூர் தொகுதியா இருந்தாலும், எந்த தொகுதியாக இருந்தாலும் எல்லா தொகுதிகளிலேயும் கூரை வீடுகளே இருக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள். அவருடைய ஆணை ஏற்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அரசு துறை அதிகாரிகளும் நம்முடைய மாவட்டத்திலே இதை மிகச் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இதை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடு கட்டும் திட்டம், தலைவர் கலைஞர் வீடு கட்டும் திட்டம்னு முதல்ல ஆரம்பிச்சு வச்சதே தலைவர் கலைஞர் தான். இது கலைஞருடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுகிற நிகழ்ச்சி. கலைஞருக்காக இந்த நூற்றாண்டு விழாவிலே அவருக்காக ஒரு நாணயத்தையும் வெளியிட்டிருக்கிற ஆண்டு இந்த ஆண்டு. இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஒருவர் என்பதற்கு அடையாளம் தான் தலைவர் கலைஞர்.